காலப்போக்கில் மறந்து போன அல்லது மறைக்கப்பட்ட வரலாற்று உண்மைகளை கிழித்தெறியும் தென்புலத்தாரின் ஒரு வரலாற்றுப் பயணம். புத்தரை விநாயகராகவும் முருகனை வைதீக கடவுளாகவும் மாற்றிய பக்தி இயக்கங்களின் வரலாற்றுச் சாயங்களை வெளுக்க வைக்கச் செய்யும் முயற்சி. சங்க இலக்கியத்தின் மீது தீராத காதல் கொண்டவர்கள் இவர்கள். தமிழனின் வீரம், காதல், கொடை, அறிவு என எல்லாவற்றையும் தேடி தேடி காணொளியாக்குவது இவர்களின் தனிச்சிறப்பு. ஐயப்பனை வெறும் அரசியலுக்கு மட்டும் பயன்படுத்துவோர் மத்தியில் சங்ககாலம் முதல் நவீன காலம் வரை ஐயப்ப வழிபாடு எவ்வாறு மாறியுள்ளது என்பதை ஆய்வின் மூலம் நேர்மையுடன் பதிவு செய்துள்ளனர். இந்தியாவிலிருந்து பிரிட்டிஷார் திருடிய வளங்கள், அதற்காக அவர்கள் செய்த செயற்கை பஞ்சங்கள், அடிமை வாணிகம், உப்புக்கு விதித்த வரி, இதை அனைத்தையும் விளையாட்டு மூலம் திசை திருப்பியது போன்ற இரத்தத்தால் உருவான அடிமை வரலாற்றை தேடி தேடி காணொளியாக்குவது இவர்களது தனிச்சிறப்பு. பாரதிக்கு பின் கைவிடப்பட்ட செல்லம்மாளின் வாழ்க்கை, பாரதியின் சாகாவர முயற்சி, அவரின் பாடல்கள் தோற்ற இடங்கள், போதை பழக்கம் என பாரதி வாழ்ந்து வீழ்ந்த இடங்களை ஆவணப்படுத்துவதில் தெரிகிறது இவர்களது உழைப்பு. இவர்கள் சொன்னதைச் சொல்லும் கிளிப்பிள்ளைகள் இல்லை. தீர்க்கமான ஆய்வுகளுக்குப் பிறகே தங்கள் கருத்துக்களை மெய்ப்பொருள் கண்டு ஆரவாரம் இல்லாமல்
அரியணை ஏற்றுபவர்கள்.
நம் இனத்தின் வேரை தேடுகின்ற இவர்களது பயணத்தில் நாமும் இந்த தென்புலத்தாருக்கு பக்கபலமாக இருந்து பயணிப்போம். Thenpulathar வையத்தலைமைகொள்.